Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையின் இரு முக்கிய அரச வங்கிகளின் கையிருப்பில் ஏற்பட்டுள்ள பெரும் அபாயம். அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலையில் மாற்றம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு முக்கிய அறிவித்தல். உயிரை காவு வாங்கும் ஆபத்து, இலங்கையில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. அவசரகால சட்டம் நீடிப்பு, சஜித் அணி கடும் எதிர்ப்பு. இஸ்ரேலிய தொழில் வாய்ப்பு, வெளிவந்துள்ள மகிழ்ச்சி செய்தி. அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிடையாது, ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் கோட்டபாயவுக்கு எதிராக வெடித்த போராட்டம். விமான நிலையத்தில் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த யாழ்ப்பாண நபர் ஒருவர். யாழில் அபாயகரமான வாள்களுடன் நடமாடிய இரு இளைஞர்களுக்கு நேர்ந்த கதி. தொடர்வன விரிவான செய்திகள். டித்வா சூறாவளியின் தாக்கத்திற்கு மத்தியிலும் இலங்கையின் பொருளாதாரம் சிறந்த நிதி ஒழுக்கத்துடன் பேணப்பட்டு வருவதாக மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் யுகத்தில் பொருளாதார வளர்ச்சி என்ற தலைப்பிலான மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது மேலும் தெரிவிக்கையில், மேலதிக செலவுகள், அரசாங்கத்தின் கடன் வாங்கல் மற்றும் கடன் மறுசீரமைப்பு ஆகியவற்றில் பாதிப்பு ஏற்படுவதாக விவாதங்கள் நிலவிய போதிலும், கடந்த சில வருடங்களில் காணப்பட்ட சிறந்த வருமான ஈட்டல் மற்றும் நிதி ஒழுக்கம் காரணமாக இரண்டு அரச வங்கிகளிலும் 1 டிரில்லியன் ரூபாய் மேலதிக இருப்பை பேண முடிந்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். பொருளாதார நெருக்கடிக்கு முன்னர் அரச வங்கிகளில் 1 டிரில்லியன் ரூபாய் பற்றாக்குறை காணப்பட்ட போதிலும் தற்போது அது மேலதிக இருப்பாக மாறியுள்ளதுடன் இவ்வாறான பொருளாதார அழுத்தங்களை எதிர்கொள்ளும் போது அந்த நிதி பயனுள்ளதாக அமைந்ததாகவும் அவர் கூறினார். அத்துடன் இந்த சேமிப்புகள் காரணமாக அரசாங்கம் மேலும் கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படவில்லை என்றும் இவ்வருடத்திற்குள் 8 பில்லியன் அமெரிக்க டாலர் பாதுகாப்பு கையிருப்பை கட்டியெழுப்ப முடியும் என அவர் மேலும் எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டார்.
பணவீக்கம் தற்போது 2% அண்மித்த மட்டத்தில் காணப்படுவதுடன் பணவீக்கத்தை 5% மட்டத்தை தாண்ட விடாமல் பேணுவதே தமது இலக்கு என்றும் தெரிவித்தார். இருப்பினும் எதிர்பார்த்ததை விட சேதம் மிக குறைவு. உலக வங்கி அறிக்கையை மேற்கோள் காட்டி ஜனாதிபதி கூட ஒருமுறை சேதம் 4.1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிப்பிட்டுள்ளதாக கூறியுள்ளார். ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களிலும் நாளை அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. திணைக்களம் இன்று பிற்பகல் 2 மணிக்கு வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்பதுடன் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சைகள் இம்மாதம் 17ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளன. இந்நிலையில் சாதாரண தர பரீட்சைக்கான கல்வி வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சி பட்டறைகள் என்பவற்றினை நடத்த 11ஆம் திகதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் பரீட்சை நிறைவடையும் வரை இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விதிமுறைகளை மீறுவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 3545 பரீட்சை மையங்களில் 17ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரை சாதாரண தர பரீட்சையை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
உயிரை காவு வாங்கும் ஆபத்தை கொண்ட நிஃபா வைரஸை கண்டறியும் திறனை இலங்கையிலுள்ள வைத்திய ஆராய்ச்சி ஸ்தாபனம் அதீத தொழில்நுட்பத்துடன் மேம்படுத்தியுள்ளது. இலங்கையில் நிஃபா வைரஸ் பரவலை கண்டறியவும் அதற்கு பதிலளிக்கவும் தயார் நிலையை தீவிரப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வைரஸ் தொற்று சந்தேகத்திற்குரிய நபர்களுக்கு ஆரம்பத்திலேயே பரிசோதனைகளை மேற்கொண்டு வைரஸ் பாதிப்பை உறுதி செய்ய முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்காக நவீன தொழில்நுட்ப கருவிகள் ஆய்வகத்தில் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் நிஃபா வைரஸ்கள் முக்கியமாக பழம் தின்னும் வவ்வால்கள் மூலம் பரவுகின்றன. அசுத்தமான உணவு மற்றும் பாதிக்கப்பட்ட மனிதர்களுடனான நேரடி தொடர்பின் மூலமும் இது பரவக்கூடும் என தெரிய வருகின்றது. இந்த வைரஸால் பாதிக்கப்படுபவர்களில் 40% முதல் 75% வரை உயிரிழக்க வாய்ப்புள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது மிகவும் ஆபத்தான தொற்று நோய்களில் ஒன்றாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அவசரகால சட்டத்தை மேலும் ஒரு மாதத்துக்கு நீடிப்பதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. அவசரகால சட்டத்தை நீடிப்பது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இவ்வாறு எதிர்ப்பு வெளியிட்டார். அவசரகால சட்டத்தை இந்த அரசு ஒடுக்குமுறைக்காகவே பயன்படுத்துகின்றது. எனவே அந்த சட்டத்தை நீடிப்பதற்கு எதிராகவே வாக்களிக்கப்படும் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ரஞ்சித் மத்தும பண்டாரவின் இந்த குற்றச்சாட்டை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நிராகரித்தார். அத்தியாவசிய சேவைகளை தடையின்றி முன்னெடுப்பதற்காகவே அவசரகால சட்டம் நீடிக்கப்படுகின்றது என்று அவர் சுட்டிக்காட்டினார். அரசமைப்பு விதிகளின் கீழ் ஜனாதிபதியால் ஒரு மாத காலத்துக்கு மட்டுமே அவசரகால நிலையை அறிவிக்க முடியும். அதனை நீடிக்க வேண்டுமெனில் அதற்குரிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டு நாடாளுமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டும். அதற்கமையவே நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்பட்டு இன்று மாலை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அவசரகால சட்டத்தை நீடிப்பதற்கு அனுமதி வழங்கப்படவுள்ளது. இஸ்ரேலிய நாட்டில் தொழில் வாய்ப்புக்காக விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இஸ்ரேலிய தொழில் வாய்ப்புக்காக விண்ணப்பிப்பதற்கு அதிகபட்சமாக 2 வாய்ப்புகளே முன்னர் வழங்கப்பட்டது. அது 3ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தொழிலுக்காக விண்ணப்பிப்போர் 3 முறை வரை விண்ணப்பிக்க முடியும் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இஸ்ரேலில் பல தொழில் வாய்ப்புகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்காக வலைத்தளம் இன்று திறக்கப்பட்டுள்ளது என்றும் பணியகம் தெரிவிக்கின்றது.
பணியகத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான www.slbfe.lk மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். அதன்படி தொழில் தேடுவோர் இம்முறை 3 முறை விண்ணப்பிக்க முடியும். கட்டுமான தொழில்துறை, கம்பி வேலைத்தளம், பிளாஸ்டரிங், ஷட்டரிங், தச்சு, பீங்கான் வேலை, புதுப்பித்தல், பொதுவான பணிகள் போன்ற தொழில்கள் காணப்படுகின்றன. 2027ஆம் ஆண்டு வரை அரச ஊழியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவுகள் எதுவும் அதிகரிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் இன்று நடைபெற்ற அனர்த்த நிவாரண நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2025 முதல் 2027 வரையான சம்பள உயர்வு திட்டத்திற்காக 33,000 கோடி ரூபாய் செலவிடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் தலா 11,000 கோடி ரூபாய் வீதம் 3 கட்டங்களாக இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரவு செலவு திட்ட தாக்கத்தை கருத்தில் கொண்டு 2027ற்கு பின்னரே ஏனைய கொடுப்பனவுகள் பற்றி பரிசீலிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். போராட்டங்கள் எவ்விதத்தில் முன்னெடுக்கப்பட்டாலும் திட்டமிட்டபடி சம்பள உயர்வே முன்னுரிமை பெறும் என உறுதியாக குறிப்பிட்டுள்ளார். டித்வா புயல் அனர்த்த பாதிப்பிலிருந்து நாடு மிக குறுகிய காலத்தில் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதை ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்தி சட்டவிரோத சொத்துக்களை அரசுடைமையாக்கும் நடவடிக்கைகள் தொடரும் என அவர் எச்சரித்துள்ளார். பண மோசடியை தடுக்கவும் குற்றங்களை ஒடுக்கவும் சர்வதேச தரத்திலான புதிய சட்டங்கள் விரைவில் கொண்டுவரப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார வெற்றிகளை மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் என அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கோட்டபாய ராயபக்ஷ நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணைக்கு அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டபாய ராயபக்ஷ நீதிமன்றில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ் நீதவான் நீதிமன்றில் லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டுள்ள நிலைமையில் அவர்கள் தொடர்பிலான விவரங்களை வெளிப்படுத்த கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
குறித்த வழக்கு விசாரணைக்காக யாழ் நீதவான் நீதிமன்றில் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டபாய ராயபக்ஷ முன்னிலையாகி சாட்சியம் அளிக்குமாறு நீதிமன்று கட்டளையிட்டது. எனினும் குறித்த வழக்கு விசாரணைக்காக யாழ்ப்பாணம் வருகை தருவதற்கு தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்து இணையவழியில் சாட்சியம் அளிக்க தயார் என மன்றுக்கு கோட்டபாய ராயபக்ஷ சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். கோட்டபாய ராயபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு ஜனாதிபதி தேர்தல் காலங்களிலும் அதன் பின்னர் ஜனாதிபதியான பின்னரும் யாழ்ப்பாணம் வந்து சென்ற நிலையில் வழக்கு விசாரணைக்காக வருவதை தவிர்ப்பதனை வழக்கு தொடுநர் தரப்பு சட்டத்தரணிகள் மன்றில் சுட்டிக்காட்டியிருந்தனர். அதனால் மன்று கோட்டபாய ராயபக்ஷவுக்கு உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பில் சத்திய கடதாசி ஊடாக மன்றுக்கு தெரிவிக்குமாறு கட்டளையிட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வழக்கு விசாரணை இன்று வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதிலும் கோட்டபாய ராயபக்ஷ மன்றில் முன்னிலையாகவில்லை. அதனை அடுத்து இருதரப்பு சட்டத்தரணிகளும் எழுத்து மூல சமர்ப்பணங்களை செய்யுமாறு மன்று கட்டளையிட்டு வழக்கினை மார்ச் மாதம் 6ஆம் திகதிக்கு திகதியிட்டுள்ளது. கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுடைய குஷ்ரக போதைப் பொருளை நாட்டுக்குள் கொண்டு வந்த யாழ்ப்பாண பயணியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பயணி யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடையவர் எனவும் அவர் அடிக்கடி வான் பயணங்களை மேற்கொள்ளும் ஒரு வர்த்தகர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது போதைப்பொருள் தொகுதியை மன்னார் பகுதிக்கு கொண்டு செல்வதற்காக மேலும் இருவர் நீர்கொழும்பு நகரில் உள்ள சொகுசு விற்பனை நிலையத்திற்கு அருகில் காத்திருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. அதற்கமைய இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இரு நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் நபர் இன்று அதிகாலை 12:35 மணியளவில் தாய்லாந்தின் பாங்காக் நகரிலிருந்து தாய்லாந்து ஏர்வேஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். பயணியின் பயணப்பையின் ரகசிய பகுதியில் 2 பொதிகளாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 2 கிலோ 116 கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதேவேளை கைப்பற்றப்பட்ட குஷ் போதைப் பொருளின் சந்தை பெறுமதி 2,11,60,000 ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. உடன் கைது செய்யப்பட்ட ஏனைய இருவர் மன்னார் பகுதியைச் சேர்ந்த 43 மற்றும் 36 வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதில் ஒருவர் தொழில்நுட்பவியலாளராக பணியாற்றி வருபவர் ஆவார். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களையும் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுத்ததாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
வேலணை புங்குடுதீவு வெல்லன் பகுதியில் அபாயகரமான வாள்களுடன் நடமாடிய இரு இளைஞர்களை ஊர்காவற்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். ஊர்காவற்துறை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் புங்குடுதீவு வெல்லன் பகுதியில் போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போதே குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது இரு வாள்கள் மற்றும் ஒரு அபாயகரமான கோடாரி உட்பட சில பொருட்களும் கைதானவர்களிடமிருந்து போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு பகுதியில் அண்மை காலமாக வன்முறை கும்பலை சேர்ந்தவரின் அச்சுறுத்தல் அதிகரித்து மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்படுவதாக பலதரப்பட்டவர்களாலும் சுட்டிக்காட்டப்பட்டு வந்த நிலையில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் மேலதிக விசாரணைகள் ஊர்காவற்துறை போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.